இயக்குனர் பிரஷாந்த் வர்மா இயக்கத்தில் பிரைம் ஷோ என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஹனுமன் அமிர்தா ஐயர் வரலட்சுமி சரத்குமார் வினய் ராய் மற்றும் பலர் நடித்துள்ளனர் ஹனுமன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு ஃபர்ஸ்ட் இது படத்தை பத்தி சொன்னா வந்து இனிஷியலா நான் அந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படம் வந்து ஒத்துக்கிட்டோம் பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு கதை கேட்கும்போது ஓகே எல்லா டேரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு கதை சொல்லுவாங்க நம்மளும் அதை வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்பவும் சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் ஆனா உண்மையிலேயே டீசரும் ட்ரெயினரும் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட ஐ டோன் ஐ திங்க் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லோரும் வந்து வினையும் என்னையும் இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினச்சாங்க பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு பிகாஸ் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல யோசிச்சு கூட பார்க்கல அண்ட் சக்தி சார் தேங்க்யூ சமீப காலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல கண்டெண்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் இருக்கீங்க அது இன்னும் நீங்கள் பெருசு பெருசாக வரும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் உண்மையிலே வந்து தேங்க்யூ ஸோ மச் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி எந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அண்ட் ப்ளஸ் சைத்தன்ய மேம் நிரந்தரன் வந்து எங்குமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பிரசாந்த் கேட்டதெல்லாமே வந்து நீங்கள் கொடுத்து அவ்வளோ அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்லை ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்கள் யோசித்து ஒரு கம்பேரிசன் வரலாம் ஆனால் உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும் அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெயிலர் பண்ணியிருக்காங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க நாங்கள் இந்த படத்தில் நடிச்சதுக்காக கிடையாது நாங்களாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான் பட் இந்த படமாக பார்க்கும்போது உண்மையில் அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும் அண்ட் அண்ட் பி ஆர் வெரி ப்ரௌட் டு பி அ பார்ட் த ஃபிலிம் நிறைய பேர் வந்து அம் இஸ் கன் டு அட் அட்ரெஸ் ஆல் த ஃபியூ கொஸ்டின்ஸ் அப்படின்னு ஆஸ் ஜென்ரலாக வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி பத்தியான படமா கிடையாது இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம் அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கல் புக்குன்னு ஒரு படம் வந்துச்சு அதில் வந்து வந்து மோபிளின்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு அது எல்லாமே ரொம்ப பிடிச்சி பிகாஸ் அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து ஐ திங்க் ஒரு இந்தியன் ஹீரோ ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபஸ்ட்டு வந்து ஐ திங்க் இட்லி ஹனுமான் ஒலி அண்ட் தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க பிரசாந்த் இஸ் த இஸ் நாட் ஹியர் விகாஸ் பட் ஐ திங்க் அவரும் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க அண்ட் நாட் கொண்டே சி தேங்க்யூ டு ஆல் தஸ்ட் குரூப் பிகாஸ் அதை நாங்கள் உள்ளுக்குள்ள பேசிக்கிறோம் பட் இது உங்களுக்காக நீங்கள் தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும் இது வந்து ஒரு தெலுங்கு படமாக பார்க்காதீங்க உண்மையில சொல்ல போனால் இதுல வந்து கண்டென்ட் தான் ஹீரோ அண்ட் தமிழோ தெலுங்குவோ அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலாக பார்க்க போனால் அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு மீது எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்தில் இருக்கும் ஸோ ஆக்சுவலாக மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம் ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி படத்தை நீங்களே ட்ரெயிலில் பார்த்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறது நான் கேட்டிருக்கேன் அதுக்காக நன்றி என்னோட ஒரு ட்ரெயிலர் பாத்துட்டு உண்மையே நீங்க நீங்க கை தட்டினா நான் தான் தேஜா கிட்ட சொன்னேன் அப்பா இந்த குரூப் கை தட்டினாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தான் படம் போய் சேர்ந்துருக்குன்னு சோ அதுக்காக ரொம்ப நன்றி பிளீஸ் சப்போர்ட்டர்ஸ் தேங்க்யூ சோ மச் அண்ட் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஃபார் பீங்க தேங்க்யூ